இன்னைக்கு சமூக வலைத்தளங்கள்ல இந்த ரெண்டு வீடியோக்கள் தான் வைரலா இருக்கு. ரெண்டுமே வெவ்வேறு தூரத்துல இமோஷனலான ஒரு வீடியோ அப்படின்னு நம்ம வந்து சொல்லலாம். indraja அவர்களுக்கு குழந்தை பிறந்த தருணத்துல அந்த வீடியோவா எடுத்து அதை வந்து சமூக வலைத்தளங்கள்ல பதிவிட்டு அந்த வீடியோ ஒரு பக்கம் வைரலா இருக்கு. இன்னொரு பக்கம் அர்ச்சனா அவர்களோட அம்மா கடைசி வீடியோ ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கு முன்னாடி எடுத்த வீடியோவை பதிவிட்டு அதுவும் ஒரு பக்கம் எமோஷனலா இருக்கு. அதுல அவங்க சொல்றது என்ன அப்படின்ற மாதிரியான வீடியோ தான் இன்னைக்கு trending நியூஸ்ல நம்ம cine samugam சேனல்ல பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். காமெடி நடிகரான Robo Shankar மற்றும் பிரியங்கா தம்பதியினருக்கு அழகான ஒரு பேர குழந்தை பிறந்திருக்காங்க அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். எந்த குழந்தை பிறந்திருக்காங்க அப்படின்ற மாதிரி ஒரு ஜெண்டர் ரிவீலா தான் ஒரு போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. பிளஸ்ட் வித் பேபி பாய் அப்படின்னு நேற்று முன் தினம் வந்து அவங்க போஸ்ட் பண்ணியிருந்தாங்க. இன்னைக்கு அவங்களோட Instagram பக்கத்துல என்ன வீடியோ போஸ்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னா, ரொம்ப அழகான ஒரு தருணங்க. ஹாஸ்பிட்டல்ல வந்து குழந்தைய பெத்த எடுத்து indraja வந்து கொடுத்து அனுப்புறாங்க, போய் எங்க ஃபேமிலிட்ட கொடுத்து அனுப்புங்க அப்படின்னு டாக்டர்கிட்ட இருந்து வருது இந்த குழந்தை. ரொம்ப அழகா அந்த தருணத்தை வந்து கேப்சர் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஒரு பக்கம் Robo Shankar வந்து டென்ஷனா இருக்காங்க, indrajaவோட ஹஸ்பண்ட் karthik டென்ஷனா இருக்காங்க, பிரியங்கா ஒரு பக்கம் டென்ஷனா இருக்காங்க, அண்ட் கார்த்திகோட அம்மா ஒரு பக்கம் டென்ஷனா இருக்காங்க. அப்புறம் ஒரு கட்டத்துல வந்து அழுதுறாங்க, நல்லபடியா குழந்தை பிறக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் குழந்தை பிறந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொன்ன உடனே ஒரு குழந்தைய வாங்குறதுக்கு ஒரு டவல்ல வந்து பாத்தீங்கன்னா எக்கச்சக்கமா காசு ஆள் ஆளுக்கு அள்ளி போடுறாங்க குழந்தைய அந்த டவல்ல வாங்குறதுக்கு. அவ்வளோ இமோஷன்ஸோட போயிட்டு karthik வந்து குழந்தைய வாங்குறாரு. சந்தோஷத்துல அவர் ஆனந்த கண்ணீர்ல தான் வந்து இருக்காரு அப்படின்னே சொல்லலாம். சிரிச்சதை விட ஆனந்தமா கண்ணீர் விட்டது தான் ஜாஸ்தி. அதுக்கப்புறம் எல்லாரும் மாத்தி மாத்தி இந்த குழந்தைய வாங்கி செல்ஃபி எடுக்கிறது, கொஞ்சுறதுன்னு இந்த வீடியோ பாக்குற யாரா இருந்தாலுமே ஒரு நிமிஷம் லைட்டா அப்படியே ஆனந்த கண்ணீர் வடிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு ஒரு பியூட்டிஃபுல்லான மொமெண்ட் தான் வந்து கேப்சர் பண்ணியிருந்தாங்க. எல்லாருமே அவங்களோட வாழ்த்துக்களையும் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. நாமளும் நம்மளோட விசேஷம் தெரிவிச்சுக்கலாம். இந்த பக்கம் இப்படி ஒரு இமோஷனலான வீடியோ இருக்கும்போது இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அர்ச்சனா அவர்களோட அம்மா இருக்கிறதுக்கு முன், அதாவது ஹாஸ்பிட்டல்ல அவங்க அட்மிட் ஆகுறதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ எடுத்திருக்காங்க. அர்ச்சனா அண்ட் அனிதா, அதுக்கப்புறம் அர்ச்சனாவோட பொண்ணு ஜாரான்னு அவங்க குடும்பமா சேர்ந்து ஒரு வீடியோ எடுத்திருக்காங்க. அது ரொம்ப பாசிட்டிவா வந்து அர்ச்சனா அவர்களோட அம்மா பேசுறாங்க. ஆக்சுவலா இதுலதான் உங்களுக்கு என்ன பிரச்சனை அப்படின்றதே தெளிவா குறிப்பிடுறாங்க. இவங்களுக்கு லிவர் டிரான்ஸ்பிளான்ட்கான ஏற்பாடு தான் வந்து நடந்திருக்க போல இருக்கு. அந்த ப்ரொசீஜர் நடந்துட்டு இருக்கும் போதும் அதுக்கான சர்ஜரி நடந்துட்டு இருக்கும் போது தான் ஃபெயிலியர் ஆகி அவங்க இறந்திருக்காங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்கள் அதுல இருந்து நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. பொதுவாகவே இந்த லிவர் டிரான்ஸ்பிளான்ட் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயமா தான் கருதப்படுது. ஹாஸ்பிட்டல்ல சொல்லிடுவாங்க பிழைக்கிறதுக்கான சான்ஸ் பாதி பாதி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இது ஒரு ரிஸ்க் ஆபரேஷன் அப்படின்னே சொல்லலாம். சோ அம்மாவோட உயிரை எப்படியாவது காப்பாத்திட மாட்டோமா அப்படின்ற மாதிரி தான் கண்டிப்பா இந்த ரிஸ்க் சர்ஜரிக்கு ஓகே சொல்லிருப்பாங்க அர்ச்சனா அப்படின்னு தான் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. இருந்தாலுமே இவ்வளவு ரிஸ்க் எடுத்து இந்த சர்ஜரி பண்ணதுக்கான காரணம் அம்மா உயிரோட இருக்கணும், அவங்க கூட இன்னும் கொஞ்சம் வருஷங்கள் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சிருப்பாங்க. பட் அன்பார்ச்சுனேட்லி அவங்க இந்த மாதிரி தவறுனது அர்ச்சனா ஃபேமிலிக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு இழப்பு அப்படின்னு சொல்லலாம். இன்னி வரைக்கும் அவங்க இந்த இழப்புல இருந்து மீண்டு வரல. கடைசியா ஹாஸ்பிட்டலுக்கு போறதுக்கு முன்னாடி அந்த எடுத்த இந்த வீடியோ தான் பதிவிட்டு, சீக்கிரம் போயிட்டு சர்ஜரி முடிச்சுட்டு குணமடைஞ்சு வீட்டுக்கு வந்துருவேன்னு சொன்னியேமா, ஏன் வரல, எதுக்கு எங்களை விட்டு போனீங்க அப்படின்ற மாதிரி ரொம்பவும் வருத்தமா அதுல கேப்ஷன்ஸ் வந்து அனிதா இருக்கட்டும் இல்ல அர்ச்சனாவா இருக்கட்டும் அதை குறிப்பிட்டிருக்காங்க. இதை பார்க்கும்போது எல்லாருமே வந்து வருந்ததா செய்யறாங்க. அவங்களோட ஆறுதல்களை அர்ச்சனா மற்றும் அனிதா அவர்களுக்கு கொடுத்துட்டு தான் இருக்காங்க.
So cine samugam channel சார்பா நாமளும் அர்ச்சனா அவர்களுக்கு நம்மளோட ஆறுதல்களை சொல்லிக்கலாம். கண்டிப்பா அதுல இருந்து அவங்க மீண்டு வருவாங்க அப்படின்ற நம்பிக்கையும் நாம கொடுக்கலாம்.